வெற்றியாளர்கள் எல்லோரும் வாய்ப்புகளை பயன்படுத்தி கொண்டவர்கள் தான். என்னுடைய வாழ்க்கையை நான் தொடங்கியது ஒரு பிடி டீச்சரா, ஒரு பென்சிலோட. டுவெண்ட்டி த்ரீ இயர்ஸ் கையில பென்சில், எல்கேஜி யூகேஜி குழந்தைகளுக்கு பிடி டீச்சர் நான். அங்க சில விஷயங்கள் நடந்தது அந்த ஸ்கூல்ல. த்ரீ மந்த்ஸ் தான் ஒர்க் பண்ணேன் நான் அந்த ஸ்கூல்ல. சில விஷயங்கள் நடந்தது. நான் எந்த மாதிரியான கிரீச்சர்னா, யாராவது திட்டினாலோ, யாராவது அவமானப்படுத்தினாலோ, யாராவது என்னை கேவலப்படுத்தினாலோ நான் திரும்பி ரியாக்டே பண்ண மாட்டேன். அப்படியே அப்சர்வ் பண்ணி வச்சுப்பேன். யார் நம்மளை அவமானப்படுத்தினாங்களோ, யார் நம்மளை கிரிட்டிசைஸ் பண்ணாங்களோ அவங்களுக்கு முன்னால் உயர்ந்து காட்டுவேன். அதுதான் அவர்களுக்கு தருகின்ற பதில் என்பது தெரிந்த பிறகு வெற்றியை ருசிக்க தொடங்கினேன் நான். அதான் பதில். அவங்களோட சண்டை போடுறது இல்ல பதில். எப்படி வெற்றி பெறுவது? ஒரு பிடி டீச்சரா போற நான், என்ன ஃபர்ஸ்ட் டே எனக்கு கிளாஸ்ல ஸ்டாஃப் ரூம்ல சீட் கொடுக்கல மேடம். கிரவுண்ட்ல ஸ்டூல் போட்டு இருக்காங்க. கிரவுண்ட்ல தான் உட்காரணும். வெயில் அடிக்குது கிரவுண்ட்ல. டிஃபன் பாக்ஸ் எல்லாம் வச்சுக்கிட்டு சைன் பண்ணிட்டு வந்து கிரவுண்ட்ல உட்காரணும். ஏதாவது நிழல் வேணும்னா ரவுண்ட்ஸ் வரலாம். அப்படி ரவுண்ட்ஸ் வந்துட்டு இருக்கும்போது ஒரு கிளாஸ் ஃப்ரீயா இருக்கு, உள்ள நுழையிறேன். உள்ள நுழைகின்ற பொழுது அங்க கிளாஸ் இல்லை. என்ன கிளாஸ்னு கேட்டேன். திருக்குறள் கிளாஸ், தமிழ் கிளாஸ்ன்னு. தமிழ் ரொம்ப பிடிக்கும்பா எனக்கு, என் உயிர் தமிழ் மொழி. நான் எம்ஏ படித்தது லிட்ரேச்சர் கிடையாது, language. M A special Tamil language படித்தவனா. உள்ள நுழைஞ்சி நான் அந்த பேப்பரை புக்கை வாங்கி பார்க்குறேன். திருவள்ளுவர் ஒழுக்கமுடைமை எத்தனை பாட்டுப்பா நடத்தியிருக்காங்கன்னு கேட்குறேன். அப்போ பிஎட் பண்ணியிருக்கேன் நான். எத்தனை பாட்டுப்பா நடத்தியிருக்காங்க? மூணு பாட்டு மேடம். நாலாவது பாட்டை நான் நடத்தவான்னு கேட்குறேன். பசங்களாம் சிரிக்கிறானுங்க. நல்லா நடத்துவேன்னு சொன்னேன். ஆ ஆ நடத்துங்க நடத்துங்கண்ணா. அப்படி ஆரம்பிக்கிறதுக்குள்ள டீச்சர் வந்துட்டாங்க கிளாஸ்க்குள்ள. பிடி டீச்சர் தானே நீங்கள், தமிழ் புக்கை வச்சுக்கிட்டு என்ன பண்ணுறீங்க, போங்க வெளியில. உனக்கு தெரியுமா, இந்த இடத்துல என் ஈரல் வந்து அப்படி மாட்டுச்சு, அப்படி அடைச்சிக்கிட்டுச்சு துக்கம்.
தமிழ் கையில புக் இருக்கு, படிச்ச படிப்பு இருக்கு, ஆனால் அதிகாரம் இல்லை, நடத்த முடியாது. அந்த துக்கத்தோட வெளியில வந்து எம்ஏ முடிச்சு ஃபர்ஸ்ட் இயர்லயே யூஜிசி கிளியர் பண்ணி அங்கேயே பிஹெச்டி ஜாயின் பண்ணி பிஹெச்டியை சப்மிட் பண்ணிட்டு அஞ்சு ஆறு வருஷத்துக்கு அப்புறமா ஒரு காலேஜ்ல இன்டர்வியூக்கு போய் இப்படி உட்கார்றேன். என் பக்கத்துல என்னை வெளியில போக சொன்ன அதே டீச்சர் இன்டர்வியூக்கு உட்காந்துருக்காங்க வந்து. என்னுடைய பிரம்மா லிபி ரெண்டு பேருமே செலக்ட் ஆயிட்டோம். காலேஜ்ல எங்க ரெண்டு பேருக்குமே கேபின், நானும் அவங்களும் பக்கத்துல பக்கத்துல உட்காந்துருக்கோம். ஆனா என்ன ஒரே ஒரு இயற்கை எனக்கு கொடுத்த ஒரு டிக் தெரியுமா? அவங்களுக்கு முன்னால நான் பிஹெச்டி முடிச்சிருந்ததுனால பத்தொன்பது ஆண்டுகள் அவங்களுக்கு முன்னால சீனியரா நான் இருந்தேன். வாழ்க்கை சில நேரங்களில் உங்களுக்கு வாய்ப்பு கொடுக்கும் குழந்தைங்க, அப்போ வெளிப்பட்டுடாதீங்க, டக்குன்னு வெளிப்படாதீங்க. அப்படி தோற்கவே கூடாது. யார் உன்னை அவமானப்படுத்துகிறார்களோ அவர்கள் தலை தாழ்கின்ற அளவிற்கு நீ உயர்ந்து நிற்க வேண்டும் என்கின்ற மந்திரத்தை உனக்கு முதல் நாளிலேயே சொல்ல வந்திருக்கிறேன். இன்னைக்கு நீ பிடிச்சுக்கிட்டாதான் you cannot step the river twice. உன் காலை தொடுகிற தண்ணீரை மறுபடியும் ஆற்றிலே உன் கால்கள் சந்திக்க வாய்ப்பே கிடையாது. Life is an one time opportunity. Grab it, seize it. அப்படி சீஸ் பண்ணிட்டு நீ என்ன பண்ண போற? உன்னுடைய வாழ்க்கையில் நீ உயர்ந்து நிற்க வேண்டும் என்றால் என்ன செய்வது? பாருங்க, எனக்கு நான் காலேஜ்ல அவங்க பக்கத்துல வந்து உட்காந்துட்டேன். சரி, முடிஞ்சிருச்சா என் லைஃப்? தமிழ் நான் கல்லூரியிலே துறை தலைவர், நான் துறை தலைவரா உட்கார்றேன். ஜூன் சிக்ஸ்டீன், ஜூலை எயிட்டீன் எனக்கு அரசாங்கத்திலிருந்து ஒரு ஆணை வருது. ஒரு மூணு வருஷம் நீங்க காலேஜ்ல இருந்து உங்களுக்கு பணி விடுப்பு, நீங்க மதுரையில் இருக்கக்கூடிய உலக தமிழ்ச் சங்கம் என்கின்ற இயக்கத்திற்கு, தமிழ்நாடு அரசின் நிறுவனத்திற்கு துணைத் தலைவராகவும் இயக்குனராகவும் அரசாங்கம் உங்களை நியமித்திருக்கிறது, நீங்கள் அங்கே சென்று பணிபுரிய வேண்டும் என்று வந்தது. உங்களுக்கு முன்னால நின்னுட்டு இருக்கிறேன்னா வெறும் வெறும் என்று சொல்ல மாட்டேன். ஒரு டீச்சரோ ஒரு ப்ரொஃபஸரோ இல்ல, ஒரு நிறுவனத்தின் துணைத் தலைவரும் இயக்குனராகவும் நின்று பேசுகிறேன். பென்சிலிருந்து தொடங்கிய என் லைஃப் இன்னைக்கு கிரீன் பென்ல இருக்கு.
நான் இன்னும் ஒரு பத்து வருஷம் இருக்கு மேடம், இன்னும் நிறைய ஒர்க் பண்ணனா இந்த கிரீன் பென்ல இருக்கக்கூடிய கிரீன் இங்கின் அதிகாரம் கூடும். Work like a devil, sit and relax and enjoy like an angel. பிசாசுத்தனமா வேலை செய், தேவதையாக எல்லாவற்றையும் அனுபவிக்கலாம். வேலையே செய்யறதில்ல, ஒன்னும் செய்யறதில்ல, பெரிய கனவுகள். ஆசைப்படு, தகுதியை வளர்த்து கொண்டு ஆசைப்படு.